வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, திதி இன்று இரவு எட்டு பதினெட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மேஷராசி நேயர்களே, அலைச்சல்களினால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பணியில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தேகநலன் சீராகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பரணி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கிருத்திகை நிம்மதியான நாள். ரிஷபராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஆசைகள் பூர்த்தியாகும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரிஷம் ஆதரவுகள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை மாற்றங்கள் கிடைக்கும். புனர்பூசம் ஆர்வம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு திருப்தி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். சாதகமான நிலையும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் நிம்மதியான நாள். ஆயில்யம் வெற்றிகள் கூடும். சிம்மராசி நேயர்களே, எதையும் யோசித்து செய்து செய்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உங்கள் மீதான நம்பிக்கை கௌரவங்கள் அதிகமாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் வளமான நாள். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் வளர்ச்சிகள் கூடும். கன்னிராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வருமானமும் கூடும். அனுகூலமான நிலை உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் அனுகூலங்கள் ஏற்படும். ஹஸ்தம் வளர்ச்சிகள் உருவாகும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சல்கள் உருவாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் அலைச்சல்கள் கூடும். விருச்சிக ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். அலைச்சல்களினால் அவமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நெருக்கடிகள் குறையும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை நெருக்கம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். சிக்கல்கள் விலகும். லாபங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் முன்னேற்றங்கள் ஏற்படும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திராடம் பிரச்சனைகள் தீரும். மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களுடன் சில தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். மேல் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் உதவிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் செலவுகள் கூடும். சதயம் யோசித்து செயல்படவும். புரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களை புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். எதிலும் யோசித்து செயல்படுவதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். திடீர் அலைச்சல்கள் கூடும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லாபங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி மாற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி ஆதரவுகள் கூடும். ரேவதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.